நண்பர்களே, எமது இனிய மாணவர்களே, நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடியது 27 நட்சத்திரக்கும் உரிய பலன்களான 24வது நட்சத்திரம் சதயம். அழகான வசீகர தோற்றம், தானம் தர்மம் செய்யும் தன்மை, மாடு கன்றுகள், பால் பாக்கியம், பொறுமை, விசால நோக்கம், நல்ல நடத்தை, அற்ப வருமானம், நினைத்த காரியம் முடிக்கும் குணம், ஏமாற்றி பணம் சம்பாதித்தல், முன்கோபம், நற்குணம், நற்செய்கை, வேலைகளில் ஊக்கம், திறமைசாலி, மற்றவர்களால் புகழ் பெறுதல், சாதாரண நோய் உடையவர், வலுவான கை கால்களை உடையவர், அரசர்களால் விரும்பப்படுபவர், புத்திசாலி, கல்விமான், வீரமுடையவர், நீரில் விளையாட ஆசை உள்ளவர், வழக்கறிஞர், பிராமணர்களின் மீது விருப்பம், சூதாட்டத்தில் விருப்பம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே பெல் பட்டனில் ஆல் சிம்பிள் வரும், அதையே கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் எங்களுக்கும் ஊக்கமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.